யானைகள் ஒரே இடத்துல வசிக்கிறதில்ல. குறிப்பிட்ட காடுகளுக்கு இடையில உணவு மாதிரியான தேவைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும். இப்படி அதோட வாழ்விடங்களுக்கு இடையில அதுங்க போய் வர்ற பாதை தான் யானை வழித்தடம்னு சொல்லப்படுது. யானைகள் பியூர் வெஜிடேரியன் அப்படிங்கிறதும் யானைகள் கூட்டமாய் வாழும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும் தானே? புல்லு, மூங்கில், கரும்பு, இலைகள், தழைகள், பழங்கள், பட்டை, அப்புறம் வேர்கள்னு எல்லாத்தையுமே யானை சாப்பிடும். இந்திய யானைகள் ஒரு நாளைக்கு 100 முதல் 120 கிலோ வரை இலைத்தழைகளை காலி பண்ணிடும். அப்படின்னா 20 முதல் 30 யானைகள் கொண்ட ஒரு யானை கூட்டத்துக்கு எவ்வளோ உணவு தேவைப்படும்னு யோசிச்சு பாருங்க. யானைகள் ஒரே இடத்துல இருந்து இப்படியே மரம் செடிகளை ஒடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சா அந்த காட்டுப்பகுதி முழுமையா அழிஞ்சிரும்ல. அதனாலதான் யானைகள் 2 வசிப்பிடங்களை தேர்வு செஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு இடையில வழித்தடங்களை ஏற்படுத்தி ஒரு வசிப்பிடத்திலிருந்து இன்னொரு வசிப்பிடம் வரைக்கும் இலைத்தழைகளை சாப்பிட்டபடியே காலார நடந்து போயிட்டு சில நாட்களுக்கு பிறகு சாவகாசமா திரும்பி வரும். இதனாலதான் யானைகள் Ton கணக்குல இலைத்தழைகளை சாப்பிட்டாலும் காடுகள் முற்றிலுமா அழிஞ்சு போகாம காக்கப்படுது. யானைக்கும் தொடர்ந்து உணவு கிடைக்குது. தமிழகம் முழுவதும் 42 யானை வழித்தடங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. யானை வழித்தடம் ஆக்கிரமிக்கப்படும் போது அல்லது மனிதர்களால குறுக்கீடுகள் ஏற்படுத்தப்படும் போதுதான் யானைகள் மனிதர்களோட குடியிருப்பு பகுதிக்குள்ள நுழைஞ்சிடுது. யானை வழித்தடங்களை பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை.
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.